தான் செய்த தவறுகளை மறைத்து கட்சியினரை திசை திருப்ப அன்புமணி முயற்சிப்பதாக Ramadoss தெரிவித்திருக்கிறார். அன்புமணிதான் தவறான ஆட்டத்தை தொடங்கியவர் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், அன்புமணி அனுதாபம் பெற முயற்சி செய்கிறார் என Ramadoss தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விரிவான தகவல்கள்.
அபிராமி, தற்போது Ramadoss அளித்திருக்கக்கூடிய இந்த பேட்டி என்பது அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் என்பது உச்சத்தை எட்டியிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது தொடர்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தருமபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய Anbumani Ramadoss, கடந்த ஒரு மாத காலமாக எனக்கு தூக்கம் வரவில்லை எனவும் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நான் என்ன தவறு செய்தேன், என்னை ஏன் தலைவர் பதவியிலிருந்து நீக்கினார்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் மன வேதனையோடும் ஆதங்கத்தோடும் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் Ramadoss தற்போது விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய தைலாபுரம் தோட்டத்தில் இருந்தபடி செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு விதமான தகவல்களை தற்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தருமபுரி கூட்டத்தில் அன்புமணி பேசியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எனவும் நானும் அந்த காட்சியை பார்த்தது நாடும் பார்த்தது எனவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நான் என்ன குற்றம் செய்தேன், ஏன் எனக்கு இந்த பதவி மாற்றம் என சொல்லி பேசியிருப்பதையும் அன்புமணி பேசியிருப்பதையும் Ramadoss சுட்டிக்காட்டி பதில் வழங்கியிருக்கிறார். அன்புமணியினுடைய இது போன்ற பேச்சு முழுக்க முழுக்க மக்களையும் கட்சியினரையும் திசை திருப்பும் முயற்சியாகும் எனவும் தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற அன்புமணி முயற்சிப்பதாகவும் Ramadoss குற்றம் சாட்டியிருக்கிறார். அதற்கான பதிலை சொல்வது தன்னுடைய கடமையாகும் என தெரிவித்திருக்கக்கூடிய Ramadoss, இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்தை நான் பதிலாக கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக Ramadoss கட்சி தொடங்கிய போது பல்வேறு வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்ற ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதியை தற்போது மீண்டும் Ramadoss நினைவுபடுத்தி இருப்பதை அவருடைய செய்தியாளர் சந்திப்பு நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அந்த நினைவுபடுத்தக்கூடிய வகையில் எனது சத்தியத்தையும் மீறி 35 வயதில் அன்புமணி ராமதாஸை மத்திய அமைச்சராகி குற்றம் செய்துவிட்டதாகவும் Ramadoss வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். அன்புமணிதான் தவறு செய்தவர் எனவும் தவறான ஆட்டத்தை தொடங்கி முதுகில் அடித்தவர் அன்புமணிதான் எனவும் என்ன நடந்தது என ஆதாரத்தோடு ஒளிவு மறைவின்றி இப்போது அப்படியே வெளிப்படுத்துவதாகவும் Ramadoss செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். பொதுக்குழுவில் என்ன நடந்தது என அனைவருக்கும் தெரியும் எனவும் மேடை நாகரிகம் சமூக நாகரிகம் என எதையுமே பார்க்காமல் பொது மேடையில் அன்புமணி அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் Ramadoss குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக முகுந்தனை வீட்டில் எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்புமணிக்கு உதவியாகவும் இருக்கத்தான் நியமித்தேன் எனவும் உடனே மேடையிலேயே காலை ஆட்டிக்கொண்டு மறுப்பு தெரிவித்தது சரியா என்ற ஒரு கேள்வியையும் அன்புமணியை நோக்கி Ramadoss எழுப்பியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
பனையூரில் கட்சி அலுவலகம் திறந்திருக்கிறேன் என சொன்னது யார்? ஆள் உயர கண்ணாடியை ஒரு நொடியில் உடைத்தது யார்? உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகளையும் Ramadoss தற்போது எழுப்பிக் கொண்டிருக்கிறார். 45 கால அரசியல் கட்சியில் அவப்பெயரை பெற்று தந்துவிட்டதாகவும் கட்சிக்கு அன்புமணி மார்பில் குத்திவிட்டார் எனவும் கடுமையான விமர்சனத்தை Ramadoss முன்வைத்திருக்கிறார். இது போன்ற அன்புமணியுடைய செயல்களை கண்டு விரிந்து போய்விட்டதாகவும் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தொடர்ந்து இடையூறாக இருந்து பல தவறுகளை செய்து வந்தார் எனவும் ஜி.கே. மணியினுடைய மகன் தமிழ்குமரனை கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்த விரும்பியதாகவும் அதன் மூலம் கட்சி வளரும் என எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் அதற்கும் அன்புமணியே தடையாக இருந்தார் என்ற ஒரு தகவலையும் தற்போது பகிர்ந்திருக்கிறார். அவருக்கு நியமன கடிதத்தை கொடுத்து அனுப்பிய சில நிமிடங்களிலேயே அந்த நியமன கடிதத்தை கிழித்து போடு என அன்புமணி கூறியிருப்பதையும் தன்னிடம் ஆதாரம் இருப்பதாக Ramadoss தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார். கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக அன்புமணி மற்றும் Ramadoss இடையே கடும் மோதல் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Ramadoss உக்கு எதிராக 75க்கும் மேற்பட்ட சதவீத மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் அன்புமணிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். கடந்த வாரம் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் அவர்கள் அனைவரும் புறக்கணித்து அன்புமணிக்கு வெளிப்படையான ஆதரவை தெரிவித்ததையே நம்மால் தொடர்ந்து செய்திகளாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தை பொறுத்தவரையில் அன்புமணிக்கும் Ramadoss உக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் என்பது கட்சியினுடைய செயல்பாட்டை முடக்கக்கூடிய வகையில் இருப்பதாக மூத்த நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் கட்சி இரண்டாக உடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் சார்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அபிராமி.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ். அன்புமணிதான் தவறான ஆட்டத்தை தொடங்கியவர் என Ramadoss தெரிவித்திருக்கிறார். அன்புமணி அனுதாபம் பெற முயற்சி செய்கிறார் எனவும் அவர் கூறியிருக்கிறார். மேடை நாகரிகம், சபை நாகரிகத்தை கடைபிடிக்காதவர் அன்புமணி என்ற குற்றச்சாட்டையும் Ramadoss முன்வைத்திருக்கிறார். அன்புமணியை 35 வயதில் மத்திய அமைச்சராக்கியது என் தவறு என Ramadoss கூறியிருக்கிறார். கசப்பான வார்த்தைகளை பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பொதுவெளியில் நாகரிகமாக நடந்து கொண்டது யார் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை அவர் முன்வைத்திருக்கிறார். 4 சுவற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டியதை நடு வீதிக்கு கொண்டு வந்தது யார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பனையூரில் கட்சி அலுவலகம் திறந்திருக்கிறேன் என சொன்னது யார் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார்.
ஆளுயர கண்ணாடியை ஒரு நொடியில் உடைத்தது யார் எனவும் அவர் கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அன்புமணிதான் தவறான ஆட்டத்தை தொடங்கியவர் என Ramadoss தெரிவித்திருக்கிறார். அனுதாபம் பெற அன்புமணி முயற்சிப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். தான் செய்த தவறுகளை மறைத்து கட்சியினரை திசை திருப்ப அன்புமணி முயற்சி செய்வதாகவும் மேடை நாகரிகம் சபை நாகரிகத்தை கடைபிடிக்காதவர் அன்புமணி எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அன்புமணியை 35 வயதில் மத்திய அமைச்சராக்கியது தவறு எனவும் கசப்பான வார்த்தைகளை பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் முகுந்தன் நியமனம் குறித்து கேட்ட அன்புமணி ஒரு பொருளை தூக்கி தாய் மீது அடித்தார் எனவும் Ramadoss கூறியிருக்கிறார். தான் செய்த தவறுகளை மறைத்து கட்சியினரை திசை திருப்ப அன்புமணி முயற்சி செய்வதாகவும் Ramadoss தெரிவித்திருக்கிறார்.